Kannedhirey Thondrinal.
பரவாயில்லையே, நான் சொன்ன மாதிரியே கரெக்டா பிசிறு தட்டாமலே நடிச்சு முடிச்சிட்டியே. எங்க சொதப்பிடுவியோன்னு நான் தான் பயந்துகிட்டு இருந்தேன். உன்ன மாதிரி 4 பேர் கிடைச்சா போதுங்க, என்னோட காரியம் எல்லாத்தையும் நான் நிறைவேற்றிடுவேன்.
Thanks sir.
நான் உங்ககிட்ட பேசுனதை விட அதிகமாவே பணம் கொடுக்குறேன், வச்சுட்டு சந்தோஷமா இரு.
ரொம்ப நன்றி சார். அந்த பொண்ணு யார் சார்?
அது என் பொண்ணுதான்யா, சுத்த பைத்தியக்காரி. கொஞ்ச நாளாவே ஊருக்குள்ள யாராவது லவ் பண்ணா அவங்களை கல்யாணம் பண்ணி வைக்கிறது, பிரிஞ்சிருந்தா அவங்கள சேர்த்து வைக்கிறது, இப்படி நல்ல காரியமா பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
இந்த காலத்தில் நல்லது பண்ணாவே பைத்தியம் ஆக்கிடுவாங்க சார்.
கொஞ்ச நாள்ல இவளையும் பைத்தியக்காரி ஆக்கிடுறேன். உனக்கு பேசின பணம் வாங்கிட்டல,
வாங்கிட்டேன் சார்.
அப்புறம் என்ன கூட நின்று சிரிச்சுக்கிட்டு இருக்க? போய் வேலையை பாரு, போ போ.
சரிங்க சார், வரேன்.
அந்த தேவதாசனை என்னடா பண்ணீங்க?
அண்ணே, கர்நாடகால இருந்து ஒரு லாரியை பிடிச்சிட்டு வந்து அதுல அவனை அடிச்சு நவுத்தி ஏத்திட்டோம்ண்ணே.
அவன் வச்சிருந்த பொருள் எல்லாம்?
அதையும் அந்த லாரியில ஏத்தி போட்டோம்ண்ணே.
ஏய், ஒரு பொருள் கூட அவங்க கையில சிக்க கூடாதுடா. ஏதாவது ஒரு சின்ன பொருள் சிக்கினா கூட அதை வச்சு துப்பு தொலைக்கிடுவாங்க. அந்த விஷயத்துல நம்ம ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும்.
புரியுதுண்ணே. அண்ணே, அந்த கிழவன் யாருண்ணே?
ஒன்னு சொல்றேன் கேட்டுக்கிறியா? நான் ஏதாவது ஒன்னு சொன்னா அந்த வேலையை மட்டும்தான் செய்யணும். அதை விட்டுட்டு இவன் யாரு அவன் யாரு, இது எதுக்கு பண்றீங்க அதை எதுக்கு பண்றீங்கன்னு இந்த குறுக்கு கேள்வி கேட்கிற வேலையெல்லாம் வச்சக்கூடாது. அது உனக்கு தேவையே இல்லாத விஷயம். புரிஞ்சுதா?
புரியுதுண்ணே. சாரிண்ணே, தெரியாம கேட்டுட்டேண்ணே.
சரி கிளம்பு.
ம், சரிங்கண்ணே.
23 வருஷ தவாண்டி அவ்வளோ ஈஸியா அந்த ருத்ராவையும் பூமியையும் ஒன்னு சேர விட்டுருவேனா நானு? அவங்க 2 பேர் வாழ்க்கையும் என் கையில இருக்க. நான் நினைக்கிறத மட்டும்தான் அவங்க பண்ணணும். அதுக்கு நடுவுல யார் வந்தாலும் எதுவும் பண்ண முடியாது. நான் பண்ணவும் விட மாட்டேன்.